ஓம் நமச்சிவாய. நாம் கடலூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பாடல் கிடைக்கப்பெறாத சிவஸ்தலங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது நல்லாத்தூர் என்ற ஊரில் அமைந்திருக்கும் அருள்மிகு சொர்ணபுரீஸ்வரர் திருக்கோயில் பற்றித்தான். புதுச்சேரியிலிருந்து கடலூர் செல்லும் வழியில் தவளக்குப்பம் ஸ்டாப்பில் இறங்கி மடுக்கரை செல்லும் பேருந்துகளில் சென்றால் 9 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற நல்லாத்தூரை நாம் சென்று அடையலாம். இந்த ஆலயத்தின் மூலவரின் பெயர் பொன்னம்பலநாதர் என்கின்ற சொர்ணபுரீஸ்வரர், தாயார் திரிபுர சுந்தரி. இந்த ஆலயத்தில் சிவன் கிழக்கு நோக்கிய சுயம்புமூர்த்தியாக காட்சியளிக்கின்றார். கோவில்களில் சாணர கோவில் என்ற வகை உண்டு. இத்தகைய கோவில்களில் மூலவர் எதிரில் வாசல் இருக்காது. இறைவனை பலகணி எனப்படும் கல் ஜன்னல், அதாவது சாணரக்கரம் வழியாகத்தான் தரிசிக்க முடியும். இந்த கோவிலும் சாணர கோயில் வகையை சார்ந்தது. மகாமண்டபமான சொக்கட்டான் மண்டபத்தில் 24 இதழ்களுடன் கூடிய மூன்றடுக்கு தாமரை கவிழ்ந்த நிலையில் அமைந்திருப்பது சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. இங்கு இருக்கின்ற தலவிநாயகர் சுந்தர விநாயகர் ஆவார். மகாமண்டபமான சொக்கட்டான் மண்டபத்தில் 24 இதழ்களுடன் கூடியிருக்கின்ற மூன்றடுக்கு தாமரை கவிழ்ந்த நிலையில் அமைந்திருப்பது இந்த ஆலயத்தின் சிறந்த சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டு. இந்த மண்டபத்தில் நின்று வழிபாடு செய்தால் குடும்பத்தில் அமைதி நிலவும் என்பது நம்பிக்கை. பிரகாரத்தில் சுந்தர விநாயகர், வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுகப் பெருமான், ருக்மணி பாமாவுடன் வேணுகோபாலன், தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், சூரியன், சந்திரன், ஆஞ்சநேயர், நவகிரகங்கள், காமதேனு, பைரவர், சனி பகவான், நால்வர் போன்றோர் காட்சியளிக்கின்றார்கள். ஆங்கிலேயர் ஆட்சியில் கடலூர் கலெக்டராக இருந்த பகோடா என்பவரது மகள் தனக்கு பார்வை வேண்டி இந்த தல இறைவனை பூஜித்தார். பலன் கிடைத்ததும் மிகப்பெரிய மணியை கோவிலுக்கு அளித்தார். இந்த மணியின் ஓசை நீண்ட தூரம் கேட்கும். இந்த ஆலயத்தின் விசேஷ பிரார்த்தனை என்ன? கண் பார்வையில் குறைபாடு இருப்பவர்கள் இங்கு இருக்கின்ற இறைவனை வேண்டிக் கொள்கின்றார்கள். பிரார்த்தனை நிறைவேறியதுடன் சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் சாத்தி நேர்த்திக்கடனை செலுத்துகின்றார்கள். அம்மனின் பாதத்தின் கீழே மகாமேரு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றது.
சிவஸ்தலமாக இருந்தாலும் முருகனுக்கே முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்றது இந்த ஆலயத்தில். முருகனுக்கு எதிரில் தான் கொடிமரமே இருக்கின்றது. கந்த சஷ்டி இந்த ஆலயத்தின் பிரம்மோற்சவ விழாவாகும். இங்கிருக்கின்ற சுந்தர விநாயகர் பெயருக்கேற்றார் போல அழகாக காட்சியளிக்கின்றார். முகத்தில் பருக்கள் வடுக்கள் இருப்பவர்கள் இவருக்கு சந்தனக்காப்பு செய்து வழிபாடு செய்கின்றார்கள். மகாமண்டபத்தில் கர்ணவிதாயினி என்னும் பெயரில் சரஸ்வதியை போல வீணை வாசிக்கும் தோற்றத்தில் ஒரு சிற்பம் இருக்கின்றது. இவளை வணங்கி கல்வியில் நாம் விருத்தி அடையலாம். துவார பாலகர்களை எந்த கோயிலாவது வலம் வர முடியுமா? இங்கே அப்படி ஒரு அமைப்பு இருப்பது சிறப்பான விஷயமாகும். மார்க்கண்டேயனை காப்பாற்ற யமனை காலால் எட்டி உதைக்கும் கால சம்ஹாரமூர்த்தி இங்கு அருள் பாலிக்கின்றார். எனவே ஆயுள் விருத்திக்கான யாகங்களும் பூஜைகளும் நடத்தலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் மகாமிருத்யுஞ்சய ஹோமம் நடக்கின்றது இந்த ஆலயத்தில். இந்த ஸ்தலம் வட திருக்கடையூர் என்றும் அழைக்கப்படுகின்றது. இந்த ஆலயத்தின் தல வரலாற்றை பார்ப்போம். பழமையான கோவில் என்பதால் இந்த ஸ்தலத்தின் வரலாற்றை தெளிவாக நாம் பார்க்க முடியவில்லை. ஆனால் கோவிலின் அமைப்பு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகின்றது. பலகணி வழியாக பார்க்கின்ற சிவலிங்கங்கள் அக்னியன் சுரூபம் என்று சொல்லப்படுகின்றது. இவரை நேரடியாக தரிசிப்பதற்கான உடல் வலிமை பக்தனுக்கு இருக்காது. எனவே பலகணி வழியாக வழிபாடு செய்தால் அவரவர் உடல்நிலைக்கு தகுந்தாற் போல அக்னிதிகள் இறைவனிடமிருந்து வெளிப்பட்டு உடல் பலமும் மனபலமும் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. மூலவருக்கு கீழே நவக்கிரக எந்திரமும் வெளியே நந்தி மண்டபமும் இருக்கின்றது. இந்த ஸ்தலத்தில் 5 நிமிடம் வழிபாடு செய்தால் பல்லாண்டு வழிபட்ட பலனை கிடைக்கின்றது. சுவாசம் மற்றும் வயிறு சம்பந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தட்சிணாயன அதாவது ஆடி, உத்தராயண அதாவது தை புண்ணிய காலங்களில் சூரியனுக்குரிய ஆரஞ்சு நிற ஆடை, கோதுமை வகை உணவுகளை தானமாக கொடுத்து பலன் அடைகின்றார்கள். பிதுர்தோஷத்துக்கும் ஏற்ற ஸ்தலம் இது. ராஜகோபுரம் திரிபுர சுந்தரி அம்மன் எதிரில் 3 நிலையாக இருக்கின்றது. 5 கலசங்களுடன் தெற்கு நோக்கி அழகாக காட்சியளிக்கின்றது. இந்த ஆலயத்தில் மகா சிவராத்திரி, திருவாதிரை, ஐப்பசி அன்னாபிஷேகம் இவைகளெல்லாம் மிகச்சிறப்பாக நடைபெறுகின்றன. இப்பேற்பட்ட ஆலயத்தை தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த உரையை இத்தோடு முடிக்கின்றேன். நாளை வேறொரு பாடல் கிடைக்கப்பெறாத சிவஸ்தலத்தில் உங்களை சந்திக்கின்றேன். ஓம் நமச்சிவாய.